العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரா அம்மையுடைய சூரா அந்நபா உடைய இறுதி பகுதியை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். ஜுசு அம்மையுடைய சூறாக்களின் Tafseer தொடர் என்ற அந்த பாடத்திலே நாங்கள் ஜுசு அம்மையுடைய முதல் சூரா, அதே போன்று இந்த ஜுசுவிலே நாங்கள் அதன் இறுதி பகுதியில் இருந்து நாங்கள் அதனுடைய ஆரம்ப பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். சிறு சூறாக்கள் தொடங்கி அம்ம ஜுசுடைய இறுதியிலே நாங்கள் இருக்கின்றோம். எனவே இந்த சூரா அந்நபா என்று சொல்லக்கூடிய இந்த சூரா மிக முக்கியமான தகவல்களை எங்களுக்கு தரக்கூடிய முக்கியமான அல்லாஹுடைய அத்தாட்சிகளை பதிவு செய்த ஒரு சூறாவாக காணப்படுகின்றது. எனவே இந்த சூறாவுடைய இறுதி பகுதி தொழுகையிலே அதிகம் ஓதப்படுகின்ற ஒரு பகுதியாக இருக்கின்றது. இது நல்லவர்கள் கெட்டவர்கள், நரகம் சொர்க்கம், இதை இரண்டையும் எங்களுக்கு அழகாக தெளிவுபடுத்தக்கூடிய, அதனுடைய பண்புகளை எங்களுக்கு அழகாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பகுதியாக இந்த ஜுசு அம்மையுடைய இந்த சூரா அந்நபா உடைய இந்த இறுதி பகுதி காணப்படுகின்றது. அல்லாஹு தாலா நாங்கள் சென்ற பாடத்திலே இந்த சூரா நப உடைய இந்த இறுதி பகுதியிலே அல்லாஹு தாலா நரகவாசிகளுடைய நிலைமை எவ்வாறு இருக்கும், அவர்களுக்கு எப்படியான தண்டனை அவர்களுக்கு காத்திருக்கின்றது என்கின்ற விடயத்தை பார்த்தோம். லா யதூகூன ஃபீஹா பர்தம் வலா ஷராபா, அவர்கள் அங்கு குளிரையோ எந்த ஒரு பானத்தையோ அவர்கள் சுமைக்க மாட்டார்கள்.
எடுத்து.
இல்ல ஹமீமன் வகஸ்ஸாகா, மிகவும் சூடேற்றப்பட்ட தண்ணீர், அதே போன்று துர்நாற்றம் வீசக்கூடிய அந்த நரகவாசிகளுடைய அவர்களுடைய காயங்களில் இருந்து வெளிப்படக்கூடிய அந்த சேல், அதுதான் அவர்களுக்கு பானமாக வழங்கப்படும். ஜஸாஅம் விஃபாகா, அது அவர்கள் செய்த அந்த செயல்களுக்கு பொருத்தமான கூலியாக அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. நரக தண்டனைகள் அவர்கள் உலகத்திலே அவர்கள் எதை செய்து கொண்டிருந்தார்கள்? இன்னஹும் கானூ லா யர்ஜூன ஹிசாபா, அவர்கள் கேள்வி கணக்கு என்று ஒன்று இருக்கின்றதை அவர்கள் நம்பவில்லை.
பிஆயாத்தினா கித்தாபா, எங்களுடைய அத்தாட்சிகளை அவர்கள் பொய்ப்பித்தார்கள். வகுல்ல ஷைஇன் அஹ்ஸைனாஹு கிதாபா, நாங்கள் அவர்கள் எதையெல்லாம் செய்து கொண்டிருந்தார்களோ நாங்கள் அதை அனைத்தையும் வகுல்ல ஷைஇன் அஹ்ஸைனாஹு கிதாபா, நாங்கள் அனைத்தையும் நாங்கள் எழுதி அதை நாங்கள் பதிவு செய்து வைத்திருக்கின்றோம். ஃபதூகு ஃபலன் நஸீதக்கும் இல்லா அஸாபா, நீங்கள் சுவையுங்கள், உங்களுக்கு தண்டனையை தவிர நாங்கள் வேற எதையும் கூட்டித் தர மாட்டோம் என்று அல்லாஹு தாலா ஒரு எச்சரிக்கையாக நரகவாசிகளுடைய அந்த தண்டனை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அதன் தொடர்களை நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹு தாலா நல்லடியார்களுக்கு, இரையச்சமுடையவர்களுக்கு என்ன கூலி இருக்கின்றது என்பதை அதன் தொடர்களை குறிப்பிடுகின்றான். நாங்கள் அல் குர்ஆனை பார்க்கின்றோம். அல்லாஹு தாலா ஒரு விடயத்தை கூறுகின்ற நேரத்திலே அதற்கு எதிர்மறையான விடயத்தை குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். அல்லாஹ் வானத்துடைய படைப்பை பற்றி கூறுகின்ற போது பூமியுடைய படைக்கோலத்தை பற்றி பேசுவான். வானம் பூமி அந்த இரண்டையும் பற்றி பேசுவான். அதே போன்று நல்லடியார்கள், அதே போன்று பாவிகள், அல்லது பாவிகள் நல்லடியார்கள். அதே போன்று இந்த இரட்டையான விடயங்கள், எதிர்மறையான விடயங்களை அல்லாஹு தாலா ஒன்றிணைத்து அழகாக தெளிவுபடுத்துவது அல் குர்ஆனுடைய ஒரு அல் குர்ஆனின் அந்த வசன நிலையில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கின்றது. எனவே அதன் அடிப்படையிலே அல்லாஹு தாலா நரகவாசிகளுடைய அந்த தண்டனையை மிகவும் ஒரு அச்சமூட்டுகின்ற விதத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு விட்டு நல்லடியார்களுக்கு அல்லாஹு தாலா என்ன வெகுமதிகளை வைத்திருக்கின்றான் என்பதை அழகான முறையிலே ஆசையூட்டுகின்ற விதத்திலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றதை காண முடியுமாக இருக்கின்றது. இன்னலில் முத்தகீன மஃபாசா, இறையச்சம் கொண்டவர்கள், அல்லாஹுவை பயந்து நடந்தவர்களுக்கு மஃபாசா, அவர்களுக்கு ஒரு வெற்றியான தளம் இருக்கின்றது. மஃபாஸ் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே வெற்றி தளம் என்று அதனுடைய பொருளாக இருக்கின்றது. எனவே அவர்கள் ஒரு வெற்றி அடைந்த ஒரு இடம் அவர்களுக்கு இருக்கின்றது. அவர்கள் கஷ்டப்பட்டு அவர்கள் ஒரு வெற்றி பெற்ற, அவர்கள் சுவீகரித்த ஒரு இடம் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். இங்கு முக்மின் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடவில்லை, முத்தகீன், பயந்து நடந்தவர்கள். எனவே இந்த உலகத்திலே ஒரு மனிதன் ஈமான் கொண்டு மாத்திரம் போதாது, அந்த தக்குவா என்று சொல்லக்கூடிய அந்த பண்பு அது முக்கியமா இருக்கின்றது. அல்லாஹ் எதை தடுத்தானோ அவைகளை தவிர்ந்து பயந்து நடப்பது, அதே போன்று அல்லாஹு தாலா ஏவிய விடயங்களை நாங்கள் எடுத்து நடப்பது, இந்த இரண்டு விடயங்களும் தக்குவாவிலே அடங்கி இருக்கின்றது. தக்குவா என்கின்ற போது ஒரு மனிதன் அவனுடைய நம்பிக்கை மாத்திரம், ஈமான் மாத்திரம் அங்கு போதாது, அந்த செயல்பாடு என்பது மிக முக்கியமானதா இருக்கின்றது. தக்குவா என்ற போது, முத்தகீன் என்று சொல்கின்ற போது அவர்கள் செயல் ரீதியாக அவர்கள் முஃமின்களாக அவர்கள் இருப்பார்கள். எனவே சொர்க்கம் யாருக்கு சொந்தம் என்றால் முத்தகீன், அல்லாஹ்வை பயந்து இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து நடந்து அல்லாஹ் தடுத்தவைகளை தவிர்ந்து நடப்பவர்களுக்குத்தான் அந்த வெற்றி தளம் மஃபாசா இருக்கின்றது. ஹதாஇக வ அனாபா, அந்த வெற்றி தளம், அந்த சொர்க்கம் என்பது என்னவென்றால் ஹதாஇக வ அனாபா, அது மிகவும் ஹதாஇக என்றால் தோட்டம் துறவுகள், மிகவும் மரங்கள் நிறைந்த பசுமையான அந்த தோற்றங்கள். வஅனாபா, அந்த தோட்டங்கள் முக்கியத்துவம் சிறந்த விடயம் என்னவென்றால் அங்கு திராட்சை பழம். திராட்சை பழம் என்பது தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கனியாக இருக்கின்றது. அதே போன்று வேறு பல கனிகள் இருக்கின்றன. ஆனால் இந்த இடத்தில் அல்லாஹு தாலா அனாபா திராட்சை பழத்தை குறிப்பிடுகின்றான். ஏனென்றால் அது அந்த தோட்டத்திற்கு அழகை வழங்கக்கூடியதாகவும் அதே போன்று ஒரு சுவையான கனியாகவும் இருப்பதனால் இங்கு அல்லாஹு தாலா அந்த திராட்சை பழத்தை குறிப்பிடுகின்றதை பார்க்கலாம். ஹதாஇக வஅனாபா, அவர்களுக்கு தோற்றம் துறவு இருக்கின்றது. வஅனாபா, திராட்சை பழங்களும் இருக்கின்றன. வகவாஇப அத்ராபா, அதே போன்று சம வயதுடைய அந்த ஹூரின் ஈன் என்று சொல்லக்கூடிய அந்த கன்னிகள் அந்த இரையச்சமுடையவர்களுக்கு இருக்கின்றன. வகஅஸன் திஹாகா, அதே போன்று நிரம்பிய கிண்ணங்கள் இருக்கின்றன என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். வகஅஸன் திஹாகா, நிரம்பிய கிண்ணங்கள் என்று நாங்கள் பார்க்கின்றோம். நிரம்பிய கிண்ணம் என்று சொல்லுகின்ற நேரத்திலே, திஹாக் என்று சொல்லுகின்ற நேரத்திலே அது மதுவைத்தான் குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே உலகத்திலே ஒரு மனிதன் மது மாது, ஒரு மனிதன் வழி தவறி செல்வதற்கு முக்கியமான ஒன்றுதான் பெண் விடயம், அதே போன்று மது அருந்துதல். இந்த இரண்டு செயல்பாடுகளும் ஒரு மனிதனை அதல பாதாளத்துக்கு இட்டுச் செல்லக்கூடியதாக இருக்கின்றது. அவனுடைய வாழ்க்கையை வீணாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே அந்த விடயங்களை தவிர்ந்து அல்லாஹ் ஏவிய பிரகாரம், அல்லாஹ் தடுத்த பிரகாரம் தவிர்ந்து அவன் நடக்கின்ற நேரத்திலே அல்லாஹு தாலா அதை மறுமையிலே அல்லாஹு தாலா அவனுக்கு ஹலாலாக வழங்குகின்றான். ஹூரின் ஈன் சொல்லக்கூடிய பெண்கள் அல்லாஹு தாலா அவருக்கு ஹலாலாக வழங்கப்படுகின்றது. அதே போன்று அவருக்கு மதுவும் அந்த சுவர்க்கத்திலே வழங்கப்படுகின்றது. ஆனால் அந்த மதுவை பற்றி அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற நேரத்திலே وَيُطَافُ عَلَيْهِمْ بِكَأْسٍ مِّن مَّعِينٍ بَيْضَاءَ لَذَّةٍ لِلشَّارِبِينَ لَا فِيهَا غَوْلٌ وَلَا هُمْ عَنْهَا يُنزَفُونَ. அந்த மறுமையிலே இருக்கக்கூடிய அந்த மதுபானம் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மதுபானத்தை போன்று புத்தியை போக்கக்கூடியதாகவோ அல்லது வீணான மோசமான வார்த்தைகளை அவர்களுக்கு பேச வைக்கக்கூடியதாகவோ அந்த மதுபானம் இருக்க மாட்டாது. அதே போன்று அவருடைய புத்தியை போக்கக்கூடிய அந்த மதுபானமாக அது இருக்காது. வெண்மை நிறம் கொண்ட குடிப்பதற்கு சுவையானதாக காணப்படும். அதுதான் மறுமையிலே இருக்கக்கூடிய மது என்று நாங்கள் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே வேறொரு இடத்திலே தெளிவுபடுத்துவதை காண முடியுமா இருக்கின்றது. எனவே அந்த மறுமையிலே மது மாத்திரம் கிடையாது. அல்லாஹு தாலா அந்த மறுமையிலே எங்களுக்கு சுவர்க்கத்திலே வழங்கப்படக்கூடிய அந்த பானங்களை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற நேரத்திலே அன்ஹாருன் மின் மாஇன் கைரி ஆசின், மதுரமான தண்ணீர், மதுரமான தண்ணீர் கொண்ட நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும். அன்ஹாரும் மின் லபனின் யதகய்யர் தஅமுஹு, அதே போன்று பால் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். லம் யதகய்யர் தஅமுஹு, அதனுடைய சுவையிலே எந்த விதமான மாற்றமும் ஏற்படாத மிகவும் சுவையான பால் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். வ அன்ஹாருன் மின் ஹம்ரின், அதே போன்று மது ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். லத்தத்தின் லிஷாரிபீன், அது குடிப்பவர்களுக்கு ஒரு சுவையை தரக்கூடிய மது ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். வ அன்ஹாருன் மின் அசலின் முசஃபா, அதே போன்று மிகவும் சுத்தமான தேனிலான ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் தாலா அந்த மறுமையிலே எங்களுக்கு வழங்கப்படுகின்ற பானங்களை பற்றி அல்லாஹு தாலா அழகாக தெரியப்படுத்துகின்றான். எனவே இந்த உலகத்திலே ஒரு மனிதன் எதை தவிர்த்து நடந்தானோ அது அல்லாஹு தாலா அவனுக்கு அல்லாஹ் மறுமையிலே ஹலாலாக கொடுக்கின்றான் என்பதை இங்கு தெளிவாக அழகாக குறிப்பிடுகின்றான். லா யஸ்மஊன ஃபீஹா லஹ்வன் வலா கித்தாபா, அந்த சொர்க்கவாசிகள் அந்த சொர்க்கத்திலே அவர்கள் எவ்வளவு நிம்மதியாக அவர்கள் இருப்பார்களா என்றால், லா யஸ்மஊன ஃபீஹா லஹ்வன், அதிலே அவர்கள் வீணான பேச்சுகளை அவர்கள் கேட்க மாட்டார்கள். வலா கித்தாபா, அதே போன்று அவர்கள் பொய் பேசவும் மாட்டார்கள், பொய்யான வார்த்தைகள் கேட்கவும் மாட்டார்கள், அடுத்தவர்களை அவர்கள் பொய்ப்பிக்கவும் மாட்டார்கள். அப்படியான ஒரு நிம்மதியான ஒரு கரைச்சல் இல்லாத ஒரு வாழ்க்கை என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். ஜஸாஅம் மிர் ரப்பிக அதாஅன் ஹிசாபா, இது அல்லாஹ்வுடைய ஜஸாஅம் மிர் ரப்பிக, உங்களுடைய ரப்பிடமிருந்து வழங்கப்பட்ட கூலியாக, அதாஅன் ஹிசாபா, அல்லாஹ் தஆலா கணக்கிட்டு தந்த, அல்லாஹ் தஆலா கணக்கிட்டு தந்த ஒரு நன்கொடையாக இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். ஜஸாஅம் மிர் ரப்பிக, உன்னுடைய ரப்பிடமிருந்து வந்த கூலி, அதாஅன் ஹிசாபா, அல்லாஹ் தஆலா கணக்கிட்டு நீங்கள் செய்ததற்கென்று அல்லாஹ் தஆலா கணக்கிட்டு தந்த ஒரு கூலியாக இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இதே விடயத்தை நாங்கள் நரகவாசிகளை பற்றி அல்லாஹ் கூறுகின்ற நேரத்திலே ஜஸாஅம் விஃபாகா, அவர்கள் செய்ததற்கு பொருத்தமான கூலி என்று அல்லாஹ் கூறுகிறான். இங்கு சொர்க்கவாசிகளை பற்றி கூறுகின்ற ஜஸாஅம் மிர் ரப்பிக அதாஅன் ஹிசாப் என்று அழகாக ஒரு ஆசையூட்டும் விதத்தில் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அதே நேரத்திலே நரகவாசிகளை பற்றி கூறுகின்ற நேரத்திலே ஜஸாஅன் விஃபாகா, அவர்கள் செய்ததற்கு பொருத்தமான கூலிதான் இது. அவர்களுக்கு கடுமையான சூடான தண்ணீர், நாற்றமான தண்ணீர் என்று அல்லாஹ் தஆலா அங்கு எச்சரிக்கையாக குறிப்பிடுகின்றதை காண முடியுமா இருக்கின்றது. ஜஸாஅம் மிர் ரப்பிக அதாஅன் ஹிசாபா ரப்பி ஸமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமர் ரஹ்மான். அந்த ரப்பு யார் என்று சொன்னால் ரப்பி சமாவாதி வல் அர்த், இந்த வானம் பூமியுடைய ரப்பு, வமா பைனஹுமா, அந்த வானம் பூமிக்கு இடைப்பட்ட பகுதிகள் அனைத்துக்கும் சொந்தமான ரப்பு, அர் ரஹ்மான், அவன்தான் ரஹ்மானாக இருக்கின்றான். லா யம்லிகூன மின்ஹு கிதாபா, அந்த மறுமை நாளிலே கேள்வி கணக்கு நாளிலே யாருக்கும் அவரோடு பேசுவதற்குரிய அனுமதி கிடையாது. லா யம்லிகூன மின்ஹு கிதாபா, அல்லாஹ்வுடைய முன்னிலையிலே பேசுவதற்கு யாருக்கும் எந்த விதமான சக்தியும் கிடையாது. அப்படியான அதிகாரம் கொண்ட ரப்பு. யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகத்து ஸஃப்பா. அது எந்த நாள் என்றால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அதே போன்று மலக்குமார்கள் அனைவரும் அணிவகுத்து நிற்கக்கூடிய நாள். இப்ப நான் அல்லாஹு தாலா இங்கு மறுமை நாளை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான், கேள்வி கணக்கு நாள். அந்த கேள்வி கணக்கு நாளிலே மனிதர்கள் மஹ்ஷர் மைதானத்திலே அவர்கள் ஒன்று திரட்டப்படுகின்ற நேரத்திலே மலக்குமார்கள் அவர்கள் வானிலிருந்து இறங்குவார்கள். இந்த பூமி அது மஹ்ஷர் மைதானம் நடக்கின்ற இந்த உலகம் அது மஹ்ஷர் மைதானத்துடைய பூமியாக மாற்றப்படுகின்றது. வானம் அந்த பூமி ஒரு தரை மட்டமாக மாற்றப்பட்டு மலைகள் எல்லாம் சுக்குநூறாக உடைக்கப்பட்டு ஒரு தரை மட்டமாக இந்த பூமி மாற்றப்படுகின்றது. மனிதர்கள் எல்லாம் மஹ்ஷர் மைதானத்திலே ஒன்று திரட்டப்பட்ட இருக்கின்ற நேரத்திலே மலக்குமார்கள் ஒவ்வொரு வானத்தில் இருந்தும் மலக்குமார்கள், அந்த ஒவ்வொரு வானத்துக்குரிய மலக்குமார்களும் முதல் வானம், இரண்டாவது வானம், இந்த 7 வானத்தில் இருக்கின்ற மலக்குமார்களும் அவர்கள் அணிவகுத்து வந்து அவர்கள் அந்த மஹ்ஷர் மைதானத்தில் இருக்கின்ற மனிதர்கள் படைப்பினங்களுக்கு நாலாபுறத்திலும் அவர்கள் சூழ அணிவகுத்து நிற்பார்கள். அந்த நேரத்திலே லா யம்லிகூன மின்ஹு கிதாபா, அல்லாஹ்வோடு பேசுவதற்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. லா யதகல்லமூன இல்லா மன் அதின லஹுர் ரஹ்மான், ரஹ்மான் யாருக்கெல்லாம் அனுமதி வழங்குகின்றாரோ அவர்கள் தான் பேசுவார்கள். வகால சவாபா, பேசுகின்றவர்களும் அவர்கள் எதை பேசுவதற்கு தகுதியானதோ எது உண்மையானதோ அதை தான் அவர்கள் பேசுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். தாலிகல் யௌமுல் ஹக், அதுதான் உண்மையான நாள், அதுதான் அல்லாஹு தாலா நடக்கும் என்று வாக்களித்த அந்த உண்மையான நாள். ஃபமன் ஷா அத்தகத இலா ரப்பிஹி மஆபா, எவரெல்லாம் அல்லாஹ்விடத்திலே நல்ல ஒரு அந்தஸ்தை பெற வேண்டும் என்று நினைத்து இந்த உலகத்திலே அவர் அதற்காக அவர் தயார் செய்து அவர் வாழ்ந்தாரோ, இத்தகத இலா ரப்பிஹி மஆபா, அவர் அல்லாஹ்விடத்திலே அவருக்கு ஒரு பொருத்தமான ஒரு சிறந்த தளத்தை அவர் பெற்றுக் கொள்வார் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். எனவே இந்த உலகம் என்பது இந்த மறுமைக்கான தயாராக இருக்கின்றது. இந்த மறுமையிலே தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய நிலைமையை நல்ல முறையிலே அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று யார் ஆசைப்பட்டு அந்த முறையிலே வாழுகின்றாரோ அவருக்குத்தான் அந்த இடம் இருக்கின்றது என்பதை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இன்னா அன்சர்னாக்கும் அஸாபன் கரீபா. அதற்கு பின்னால் அல்லாஹ் தஆலா மனிதர்களை பார்த்து எங்களை பார்த்து எச்சரிக்கையாக குறிப்பிடுகின்றான். இன்னா அன்சர்னாக்கும், நாங்கள் உங்களை எச்சரிக்கின்றோம், எச்சரித்து விட்டோம். அஸாபன் கரீபா, சமீபத்திலே வரக்கூடிய வேதனையை நாங்கள் எச்சரிக்கையாக கூறிவிட்டோம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். மறுமை நாள் அது மிகவும் சமீபமானது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இந்த உலகத்திலே பல்லாயிரம் பல்லாயிரம் வருடங்கள் சென்றாலும் கூட அது மறுமையோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற நேரத்திலே அது சிறந்த ஒரு சில நாட்களாகத்தான் கணிப்பிடப்படுகின்றது. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே 1000 வருடம் வாழ்ந்தாலும் கூட அவன் மரணித்து அவன் மஹ்ஷர் மைதானத்துக்கு வருகின்ற நேரத்திலே, அவன் அவனுடைய வாழ்க்கையை அவன் திரும்பி பார்க்கின்ற நேரத்திலே அது சில நொடிகளாகத்தான் அவனுக்கு விளங்குகின்றது. ஒரு நாளிலே சில பகுதியாகத்தான் சில அவனுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அதை ஒப்பிட்டு பார்க்கின்ற நேரத்திலே மறுமை நாள் என்பது மிகவும் சமீபமான நாளாக இருக்கின்றது. இன்னா அன்சர்னாக்கும் அதாபன் கரீபா, சமீபத்திலே வருகின்ற வேதனையை நாம் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றோம். யௌம யன்துருல் மர்உ மா கத்தமத் யதா, அது எப்படியான நாள் என்றால் ஒரு மனிதன் அவனுடைய இரண்டு கரங்கள் எதை முற்படுத்தியதோ அதை காணக்கூடிய நாள். நாங்கள் ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்திலே அவன் எதை செய்தானோ அதை அவன் கண்டு கொள்ளப் போகின்றான், அந்த மறுமையிலே அவன் காணுகின்றான். எனவே நாங்கள் செய்கின்ற எல்லா செயல்களும் அது எங்களோடு அந்த மறுமை நாளிலே காணப்படும். நன்மையோ தீமையோ அவை அனைத்தும் எங்களிடத்திலே பதிவு செய்யப்பட்டு எங்களுடைய முன்னிலையிலே காணப்படுகின்றது. வயகூலுல் காஃபிரு, அந்த நாளிலே காஃபிர் என்ன கூறுவான் என்றால், யா லைத்தனி குந்து துராபா, நான் மண்ணாக இருந்திருக்க கூடாதா, நான் மண்ணாக மாறிவிடக் கூடாதா என்று அந்த நேரத்திலே அந்த காபிர் அவன் ஆசைப்படுவான். அரபிலே யா லைத்தனி என்றால் நடக்காத ஒரு விடயத்துக்கு யா லைத்த என்று கூறுவார்கள். லைத்த என்ற சொல் நடக்காத ஒரு விடயத்தை ஒரு மனிதன் ஆசைப்படுவதற்கு லைத்த என்று சொல்லக்கூடிய சொல் பாவிக்கப்படுகின்றது. எனவே காபிர் அவனுக்கு தெரியும், இப்போது எவ்வளவு கவலைப்பட்டாலும் பிரயோசனம் கிடையாது, இது நடக்கப் போவதில்லை, ஆனால் நடந்தால் நல்லா இருக்குமே, யாழை தனி குந்து துராபா, நான் மண்ணாக மாறிவிட்டால் நன்றாக இருக்குமே என்று காபிர் ஆசைப்படுவான். அதே போன்று ஒரு முஸ்லிமாக இருந்தாலும் ஒரு முஃமினாக இருந்தாலும் அவன் பாவியாக இருந்தால் அவன் பாவமான செயல்கள் செய்து நரகத்துக்கு அவன் ஒரு தற்காலிகமாக அவன் அந்த நரகத்துக்கு சொந்தக்காரனாக இருந்தாலும் கூட அவன் கவலைப்பட வேண்டிய ஒரு நிலைமைதான் இருக்கின்றது. எனவே அந்த காபிர் நான் மண்ணாக போகக்கூடாது, மண்ணாக மாறிவிட மாட்டேனா என்று ஆசைப்படுவான். எனவே இதனுடைய விளக்கத்தை பற்றி கூறுகின்ற நேரத்திலே அவன் மண்ணாக மாறி இருக்க கூடாதா என்றால் அது மூணு நிலைமை எங்களுக்கு குறிப்பிடலாம். ஒன்று, ஒரு மனிதன் அவன் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டிருக்கின்றான். எனவே நான் இந்த மனிதனாக படைக்கப்படாமல் நான் அந்த அடிப்படை அந்த மண்ணாகவே இருந்திருந்தாலும் பரவாயில்லையே என்று அவன் ஆசைப்படுவான். அல்லது அவன் கபரிலே அவன் அடக்கம் செய்யப்பட்டதன் பின்னால் அவனுடைய உடம்பு உக்கி அது மண்ணாக மாறுகின்றது. அப்படியே அவன் உக்கி மண்ணாகி அந்த மஹ்ஷர் மைதானம் இந்த கேள்வி கணக்கு என்று ஒன்று இல்லாமல் இருந்திருந்தால் நன்றாக இருக்குமே என்று ஆசைப்படுவான். அல்லது மறுமை நாளிலே அல்லாஹு தாலா மனிதர் அல்லாத உயிரினங்கள், மனிதர் ஜின் அல்லாத உயிரினங்கள், கால்நடைகள், பிராணிகள், இவை அனைத்தையும் அல்லாஹு தாலா மஹ்ஷர் மைதானத்தில் ஒன்று திரட்டுவான். அவைகள் அனைத்தும் கேள்வி கணக்குக்காக ஒன்று திரட்டப்படும். ஆனாலும் அவர்களுக்கு சொர்க்கம் நரகம் என்ற ஒன்று கிடையாது. அவர்கள் அல்லாஹு தாலா இந்த எல்லா உயிரினங்களும் அவைகள் இந்த உலகத்திலே வாழுகின்ற நேரத்திலே அவைகள் நன்மை தீமை செய்வதற்குரிய கூலி அங்கு வழங்கப்படும். விசாரணை.
நடத்தப்படும். எனவே அதன் அடிப்படையிலே ஒரு கொம்புள்ள ஒரு ஆடு கொம்பில்லாத ஒரு ஆட்டை குத்திருந்தாலும் அங்கு அதற்குரிய தீர்ப்பு வழங்கப்படும். அந்த கொம்பில்லாத ஆட்டுக்கு கொம்பு வழங்கப்பட்டு கொம்புள்ள ஆட்டுக்கு கொம்பு இழக்கப்பட்டு அதற்குரிய தண்டனை அங்கு வழங்கப்படும். இதை அனைத்தையும் ஒரு காபிர் பார்த்துவிட்டு அந்த நேரத்திலே அவைகள் அந்த தண்டனைகள் அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதன் பின்னால் அவைகளுக்கு அல்லாஹு தாலா கூனு துராபா, நீங்கள் மண்ணாக மாறிவிடுங்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுவான். அவை அனைத்தும் மண்ணாக மாறி அவைகள் காணாமல் சென்றுவிடும். அதை கண்டு காபிர் யாழைத்தனி குந்து துராபா, நானும் இந்த உயிரினங்கள் கால்நடைகளை போன்று நானும் மண்ணாக மாறக்கூடாதா என்று ஆசைப்படுவான் என்று Tafseer உலமாக்கள் விளக்கம் வழங்குகின்றார்கள். எனவே இந்த சூரா எங்களுக்கு அழகான முறையிலே இந்த மறுமை நாளுடைய நிகழ்வை, நன்மை தீமை இவை அனைத்தும், நல்லவர்கள் கெட்டவர்கள் இவர்களுடைய நிலைமை இந்த மறுமை நாளிலே எவ்வாறு இருக்கும், நரக தண்டனை எவ்வாறு இருக்கும், சொர்க்கத்துடைய இன்பங்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை அழகான முறையிலே இந்த சூரா அந்நபாவுடைய இறுதி பாதி எங்களுக்கு கூறுகின்றது. எனவே இத்தோடு ஜுசு அம்மையுடைய அந்த Tafseer தொடர் அதனுடைய பாடம் நிறைவு பெறுகின்றது. அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா இந்த ஜுசு அம்மையிலே எங்களுக்கு வழங்கி இருக்கின்ற சூறாக்கள் சிறிய சூறாக்களாக இருந்தாலும் மிகவும் படிப்பினை பெற தக்க விதத்திலே அல்லாஹு தாலா இந்த சூறாக்களிலே எங்களுக்கு மிகவும் பொறுமதியான விடயங்களை அல்லாஹு தாலா தந்திருக்கின்றான். இந்த விடயங்களை படித்து படிப்பினை பெற்று வாழ்வதற்கு அல்லாஹு தாலா அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்து.